வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம உதய பெருமாளை தீர்த்து கட்ட வந்து அந்த எம்எல்ஏயோட பையன் வந்து ஆர்டர் போட்டாங்க. என் அப்பாவை கொன்னு இருப்பானா, அவனை விடக்கூடாது, கண்டிப்பா வந்து அவனை சூறையாடிருங்க, அவனை அப்படியே வந்து அடிச்சு தவசம் பண்ணி அவன் இறந்துட்டான் அப்படின்னு உள்ள செய்தி தான் என் காதுல கேட்கணும் அப்படின்னு வந்து நம்ம உதய பெருமாளை தீர்த்து கட்ட மினிஸ்டருக்கு பையன் ஆர்டர் போட கேமரா எல்லாத்தையும் வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள போலீஸ்காரங்க வந்து ஆஃப் பண்ணி வைக்காங்க. ஏன்னா உதய பெருமாளை அப்போ தான் சூறையாட முடியும் அப்படின்னு வந்து செய்கிறாங்க. இதை வந்து நம்ம அயலியும் சிவாயும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம எப்படி இருந்தாலும் என் அப்பா அவரை தீர்த்து கட்ட இந்த போலீஸ் அதிகாரிகளை வந்து ஆர்டர் போட அந்த மினிஸ்டரோட பையனை நம்ம விடக்கூடாது. இப்போதைக்கு நம்ம உடனடியாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கள் அப்பாயை வந்து காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உதய பெருமாளை அடிக்க வந்து போலீஸ்காரங்க வந்து தயாராகி 2-3 அடி அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம சிவாயும் அயலியும் வந்து வாராங்க. ஒரு துணியை வந்து வச்சு மூடிறாங்க அந்த போலீஸ் அதிகாரியை அடித்து. அதோட பார்த்தோம்னா அப்படியே அடித்து ருத்ர தாண்டவம் ஆடி அந்த அதிகாரியை ஒரு வழி பண்ணிடுறாங்க. எல்லா கேமராவும் ஆஃப் பண்ணி இருந்தது பெரிய வசதியாக போச்சு. இவங்க தான் அடித்தாங்க அப்படின்னு வந்து யாருக்கும் சொல்ல முடியலை. அதோட வந்து ஒரு துணியையும் அவங்க முகத்தில் வச்சு மூடிட்டாங்க நம்ம சிவாயும் அயலியும். உதய பெருமாளுக்கு தன்னோட பையன் சிவா அப்படின்னு வந்து இப்போது நான் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண் கலங்கி வந்து நம்ம சிவாய கையை பிடிச்சி என்னை மன்னிச்சிரு சிவா, நான் வந்து நீ உன்னை என் பையனாக வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு வந்து நினைச்சேன். ஆனால் நீ வந்து உங்களோட பையன்தான் நான் அப்படின்னு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்ன அதிகாரிக அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு உன் உயிரை பணைய வச்சு இப்படி என்னை காப்பாத்துனியே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நீங்கள் வேணா என்ன பையனா ஏற்றுக்கலாம இருக்கலாம், ஆனால் நான் என்றைக்குமே எனக்கு நீங்கள் அப்பா தான், நான் உங்களை அப்பான்னு தான் பார்க்குறேன். எங்கள் அம்மா தான் உயிரோடு இல்லை, எங்கள் அப்பா இருக்காங்க, அவங்கள நான் மிஸ் பண்ணிட மாட்டேன்ப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி வந்து கண்கலங்க வைக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதுங்க, உங்களை பத்திரமா வெளியே கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துணியிறாங்க. இந்திராணிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. என்ன இப்போ நம்ம சித்தப்பாவை அடிக்க போலீஸ்காரங்களை வந்து அடித்து நம்ம சித்தப்பாயே டார்ச்சர் பண்ண நினைச்சாங்க. ஆனால் சிவாயும் அயலியும் புகுந்து நம்ம சித்தப்பாயை அடித்த போலீஸ்காரங்களை அடித்து வெளுத்துட்டாங்கல்ல, இந்த அதிகாரம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாதாரண மனுஷன் எல்லாம் செய்ய முடியாததை நீங்க பண்ணிடுறீங்களே அப்படின்னு வந்து கேட்க நேரம், அக்கா இது வந்து என்னோட குடும்பம் மாதிரி, என் குடும்பத்துல இருக்க யாரை எது பண்ணாலும் நாங்க விட போறது இல்லை, அது யாரா இருந்தாலும் சரிதான் அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு நம்ம இந்திராணியை அப்படியே வந்து அரண்டு போய் நிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம எம்எல்ஏயோட பையன் வந்து போனை போடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இந்த பாருங்க, என்னோட அப்பாவையே கொன்னு இருக்கானா அந்த உதய பெருமாளை விடக்கூடாது. எங்க அப்பாய்க்கு நான் என் கையால காரியம் பண்ணதுக்கு முன்னாடி அந்த உதய பெருமாளுக்கு அவங்க பையன் கபிலன் காரியம் பண்ணி முடிச்சிருக்கணும். அவனை தீர்த்து கட்டிருங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள யாருக்கும் சந்தேகம் வர முடியாத அளவு தீர்த்து கட்டுங்க. அவனுக்கு பிணம் தான் இருக்கு அப்படின்னு உள்ள தகவலோடு தான் நான் காவல் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் சேர்ந்து இப்ப வந்து சுத்தி பட்டி இருக்க கேமரா எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணுவோம், அப்பதான் அந்த உதய பெருமாளை வேட்டையாட முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடியா துடிக்கிறாங்க. இந்த நியூஸ் வந்து நம்ம சிவாக்கும் அயலிக்கும் வந்து தகவல் கிடைச்சிருது. அதோட சிவா அயலியும் நம்ம இந்திராணி கிட்டையும் வந்து சொல்றாங்க, நம்ம இந்த மாமா உதய பெருமாளை வந்து தீர்த்து கட்டதுக்கு வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த எம்எல்ஏ பையன் வந்து அவனோட செல்வாக்கை பயன்படுத்தி வந்து தீர்த்து கட்டுங்கன்னு வந்து சொல்லியிருக்கான். அது மட்டும் தான் செய்வாங்க, நம்ம அர்ஜென்டா ஓடி ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்க்க நேரம் நம்ம இந்திராணிக்கு நான் என்னத்தை பண்ண முடியும், இது போலீஸ் விவகாரமாச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மிரண்டு போய் நிக்கிறாங்க. ஆனா நம்ம சிவாயும் அயலியும் யார் எது வந்தாலும் பாத்துக்கலாம், நம்மளே ஒரு போலீஸ், நம்மளும் நம்ம தப்பு செய்யாதவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும், ஒண்ணுமே முடியாது. அதுவும் இல்லாம என் அப்பா யாரா இருந்தாலும் நான் எங்க அப்பாவை மீட்பேன், எங்க அம்மா தான் இல்ல, எங்க அப்பா இருக்க அந்த மனுஷன் தான் பொய் சொல்லிட்டு தெரியானா, நான் அப்படி கிடையாதுப்பா, எங்க அப்பாவை நான் காப்பாத்தியே தீர்வேன் அப்படின்னு வந்து சிவா வந்து அதிரடியா அயலி கூட சேர்ந்து களை இறங்குறாங்க. சாப்பாடெல்லாம் இந்திராணி வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு போது அப்படி தூர போட்டுறாங்க. போலீஸ் அதிகாரி, இது இவன் சாக போறவனுக்கு நல்ல சாப்பாடு எதுக்கு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இவனை தீர்த்து கட்ட வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவாயும் அயலியும் வந்து போறதுக்கு முன்னாடி வந்து அடிக்க சூறையாடுறதுக்கு அதான் உதய பெருமாளை போட்டதெல்லாம் முடிவு கட்டிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா லத்தியை எடுத்து சும்மா சுத்தி சுத்தி நம்ம உதய பெருமாளை வெளுத்து எடுக்கிறாங்க. உதய பெருமாள் நான் தப்பு செய்யல, என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறாங்க. இதை பாக்குறாங்க சிவாயா இல்லையே, நம் என் அப்பாயி மேலே கையை வச்சுட்டானா அப்படின்னு வந்து அந்த ஜெயில வந்து துறக்குறாங்க. உள்ளுக்க போறாங்க. ஒரு துணியை வச்சு அந்த அதிகாரி அப்படியே முகத்தை மூடிறாங்க. விளாத்தி விளாத்தினி சுத்தி சுத்தி ரவுண்டு கட்டி அந்த அதிகாரியை வெளுத்து கட்டி ஒரு வழி பண்ணிடுறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம உதய பெருமாளுக்கு அப்படியே புல்லரிச்சு போது, என் பையன் சிவா அப்படின்னு நான் இந்த நிலைமையில சொல்லணும், என்னை இக்கட்டான நிலைமையில எனக்காக வந்து இவ்வளவு தூரம் வந்து பாடுபடுறான், நான் வந்து பையன் இல்லை அப்படின்னு வந்து சொன்னாலும் என் ரத்தனாலதான் அவன் வந்து துடிச்சு வந்து வந்திருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதி கலங்கி போன நம்ம உதய பெருமாள் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து ரெண்டு கையும் தூக்கி வச்சு கும்பிடுறாங்க. நீங்க என்னட்ட மன்னிப்பு கேட்கணும்னா நான் உங்களுக்கு அப்பா, நான் அப்பா வந்து நான் உங்களை அப்பாவாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் தான் என்ன பையன் இல்லைன்னு சொன்னாலும் நான் உங்களை அப்பான்னு தான் நான் வந்து உங்களை வச்சிருக்கேன்ப்பா. கண்டிப்பாக நான் உங்களை கைவிட மாட்டேன். எனக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவா வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இந்த சைடு நம்ம இந்திராணிக்கு வந்து தெரிய வருது, நம்ம சித்தப்பாவை வந்து போட்டதெல்லாம் ஸ்கெட்சு போட்டுறாங்கன்னு சொன்னாங்களே, போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்க்க நேரம் தான் நம்ம சிவாயும் அயலியும் வெளுத்தெடுக்கிறத பார்த்துக்கிட்டு, அடடா போலீஸ் ஸ்டேஷனில் புகுந்தே போலீஸ் அதிகாரிகளை இப்படி வெளுத்தெடுத்து எங்கள் சித்தப்பாக்காக இவ்வளோ காவல் உங்களுக்காக காவல் இருந்த மாதிரி இவ்வளோ செய்திருக்காங்களே பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு வழியாக அடிச்சு போட்டுட்டு போலீஸ் அதிகாரியாக வெளியே வராங்க நம்ம சிவாயும் அயலியும். உடனே வந்து என்ன எப்படி நீங்கள் போலீஸ் அதிகாரிகளே விரட்டிய அளவுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நாங்கள் இதை எங்கள் குடும்பமாக தான் பார்க்கோம், எங்கள் குடும்பத்துக்கு ஒன்றுனா நாங்கள் எப்படி வந்து அதிரடியாக களம் இறங்குவோமோ அப்படி தான் இறங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் அப்படியே புல்லரிச்சு போது நம்ம இந்திராணிக்கு. இவ்வளோ விசுவாசம் எப்படி இந்த சிவாக்கும் அயலுக்கும் நம்ம குடும்பத்து மேலே வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களே பெண் டிரைவரை திருடி அந்த மோரிகா கிட்ட கொடுக்காங்க. அப்படி இருக்க நேரம் இவ்வளோ பாசம் வந்திருக்குன்னா அது சும்மா இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து புல்லரிச்சு போகிற போது நம்ம இந்திராணிக்கு அப்போதான் சிவாயும் அயலியும் உங்களுக்கு நான் எவ்வளோ நன்றி கடன் வந்து பட்டிருக்கேன் அப்படின்னு இப்போதான் நான் உணர்றேன். உங்களை எல்லாரும் தப்பு தப்பாக சொன்னாங்க, அப்போ எல்லாம் நான் வந்து உங்கள் சைடு தான் சப்போர்ட் பண்ணேன். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், கபிலனை மாதிரி உனக்கு மேலேயும் எனக்கு பாசம் இருக்குது சிவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க. அதே நேரத்தில் ரித்திகாவுக்கு என்ன உரிமை கொடுக்குறேனோ அதே உரிமை உனக்கும் உண்டு அப்படின்னு வந்து நம்ம அயலிகிட்டையும் சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு வந்து எப்படியாவது என் மாமா எந்த தப்பை செய்யலி அவங்கள கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க.